அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, கடையும் திறந்துட்டாங்களே ஐயா. நமக்கு கட்டிங்க்கு ஒரு பார்ட்னர் கிடைக்காம தடுமாறிட்டு இருக்கோமே. சார் கட்டிங்க? இல்லை. ஆஹா, யோ கட்டிங்க ஐயா. போயா, நானே இப்போ தான் ஒருத்தனை பார்ட்னர் சேர்த்துட்டு வந்திருக்கேன். ஆஹா, முந்திக்கிட்டானே ஐயா. என்னது இப்பெல்லாம் யாரும் கட்டிங் அடிக்கிறது இல்லை போல இருக்கு. காற்று ஆஃப் தான். நம்ம தான் இன்னும் கட்டிங் கால் தேடிக்கிட்டு இருக்கோம். ஒருத்தன் கூட சிக்க மாட்டேங்கிறானே ஐயா. ஆ, எக்ஸ்கியூஸ் மீ, கட்டிங்க? ஆமாம். ஆஹா, நமக்குன்னு ஒருத்தன் கஷ்டப்பட்டு சிக்கிட்டாயா.
A few moments later.
என்னது கட்டிங்கை கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். இப்போ சைனீஸ்க்கு என்ன பண்ணுறது? ஆஹா, சைனீஸுக்கு பார்ட்னர் தேட முடியாத ஐயா. ஆ, யார்கிட்ட போய் கேட்குறது? கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே வந்துடுவாங்க நம்ம டீமு. இன்னும் ஆளை காணும். இப்போ யார்கிட்ட போய் சைனீஸ் கேட்குறது? ம், சைனீஸ் இல்லாமலும் குடிச்சு பழக்கம் இல்லை. ஆஹா, கட்டிங் கிடச்சும் சைனீஸ் கிடைக்கலையே ஐயா. ம், நமக்கு கட்டிங் கொடுத்தானே அவங்ககிட்ட போய் சைனீஸ் கேட்டால் என்ன? ஆஹா, ரொம்ப கேவலமாக நினப்பான். இப்போ என்ன பண்ணுறது? ஆஹா, எதிர் டேபிளில் எக்கச்சக்கமான சைனீஸ் ஐட்டங்களோட ஒரு பார்ட்டி உட்காந்துருக்கு ஐயா. ஆம்லேட்டு, வறுத்த கடலை, ஊறுகாய், முட்டை, வரிசை எல்லாமே வச்சுருக்கான். ஆஹா, ஆமாம், திரும்பி உக்காந்துருக்கானே, யாராக இருப்பான்? நமக்கு என்ன, கேட்டுட்டு ஓகேன்னா முன்னாடி போவோம், இல்லைன்னா அப்படியே பின்னாடியே போயிடுவோம். இவ்வளோ சைனீஸ் இருக்கே, எதை கேட்குறதுன்னு தெரியலையே. சரி, ஊறுகாய் கேட்போம். எக்ஸ்கூஸ் மீ, கொஞ்சம் ஊறுகாய் தொட்டுக்கலாமா? என்னது மூமெண்ட்டே காணோம். எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் ஊறுகாய் தொட்டுக்கலாமா? ஆஹா, ஒருவேளை பின்னாடி நின்று பேசுனா காது கேட்காதோ. சரி, முன்னாடி போவோம். ஊறுகாய் தானே கேட்ட, தொட்டுக்கோ. ஆஹா, நம்ம சொன்னது இவன் காதில் கேட்டிருக்கியா? வந்து எதுப்புற உட்காரு. அப்பா, வசதியாக உக்காந்தாச்சு. ஊறுகாவை தொட்டுக்கவான்னு தானே கேட்ட, தொட்டுக்கோ. ஆஹா, என்ன ஒரு தாராள மனசையா. ஆஹா, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா வேற எதையாவது கேட்டிருக்கலாமே ஐயா. சரி, கேட்டாச்சு, ஊறுகாயை தொட்டுக்குவோம். முதல்ல ஊறுகாயை தொட்டு நாக்கில் வச்சுட்டு கட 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 கடன் கட்டிங்க அடிச்சிட வேண்டியதுதான். ஆஹா, சரக்குக்கு சைடிஸா ஊறுகாதான்னு எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியலையே ஐயா. இப்போதாயா சொரத்தா இருக்கு. இப்போ கட்டிங்க அடிப்போம். ஏப்பா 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 ஏப்பா, ஏன்பா சரக்கு பிடிங்கி வச்சுக்கிட்ட? நீ தொட்டு நாக்கில் வச்சியே அந்த ஊறுகாயை திருப்பி கொடுத்துட்டு உன் சரக்கை வாங்கிக்கோ. ஆஹா, என்னது இது புதுசாக இருக்கு.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், கண்ணா பின்னான்னு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.